வணக்கம், nerupputhamizhan. சின்ன வயசுலேருந்து மனிதநேயத்தோடு வாழணும் அப்படிங்கிறது என்னுடைய லட்சியம், கோட்பாடு. அந்த மனிதநேயத்தோடு இதுவரைக்கும் நான் வாழ்கிறேன். என்கிட்ட உதவின்னு கேட்டாலோ, ஆலோசனை கேட்டாலோ, அல்லது நீங்கள் ஒரு வெளிநாட்டில் வேலை வேணும்னு கேட்டாலோ, அல்லது வெளிநாடுகளில் வந்து எப்படி நீங்கள் குடியேறணும், எனக்கு தேவையான அடிப்படை தேவைகளை செய்து கொடுங்க அப்படின்னு கேட்டாலோ, இது வரைக்கும் என் வாழ்க்கையில் நான் யாருக்கும் யாரையும் உதாசீனப்படுத்தினதே கிடையாது. எல்லாருக்கும் நான் முடிஞ்ச வரைக்கும் உதவி செஞ்சுருக்கேன். சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங், அதற்கப்புறம் கனடா, அந்த நாடு இந்த நாடுன்னு ஐரோப்பா கண்டங்கள், நான் உதவி செய்யாத ஒரு இடமே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஏன் இதை இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன் அப்படின்னா, இந்த மனிதநேயம் என்கின்ற ஒன்று முக்கியமாக இருக்கணும். ஒவ்வொரு ஒருவரை ஒருவர் நேசிக்கணும். நான் இன்னொருத்தனை போட்டு கொடுத்து நான் வேலை செய்கிற இடங்களில் கூட நான் இருந்ததில்லை. என்னுடைய வாழ்க்கையில் மனிதநேயத்தை நேசித்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவன்.